கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை நடத்தும் இலவச இருதய பரிசோதனை மற்றும் ஆலோசனை முகாம். கலந்து கொள்ள வேண்டியவர்கள்: angiogram தேவைப்படுவோர்கள், இரத்த கொதிப்பு உள்ளவர்கள், நெஞ்சுவலி உள்ளவர்கள், இடது கையில் வலி உள்ளவர்கள், படபடப்பு உள்ளவர்கள், தலை சுற்றல், மூச்சு திணறல் உள்ளவர்கள் போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் இம்முகாமில் கலந்து கொள்ளலாம். சிறப்பு இருதய சிகிச்சை நிபுணர் Dr.R. அறவாழி MD.DM. நாள் ஏப்ரல் 11, 2024 மற்றும் ஏப்ரல் 12, 2024 வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை. நேரம் மாலை 5 மணி முதல் இரவு 7.30 மணி வரை. இடம் கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை, 293, பெரியகுளம் ரோடு, தேனி.